Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பெரிய ட்ரக்கில் இருந்து நிறைய பாக்ஸ் எல்லாம் கீழே இறக்கி போடுறது தான் பார்க்குறோம். இங்கே இந்த கிரெயினில் உட்காந்துருந்தவர் திடீர்னு எந்திரிச்சு இந்த பக்கமாக வராரு. அவர் வரது தெரியாததுனால மேலே இருந்து பாக்ஸ் போடவும் அவர் வரவும் கரெக்டாக அவர் மேலே விழவும் எல்லாம் சரியாக இருந்தது. எந்திரிச்சு நடந்து வந்தவரும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வேலை பார்க்குற இடங்கள்ல எவ்வளோ உஷாராக இருக்க வேண்டியிருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு பெரிய ட்ரக் போயிட்டு இருக்கு. இந்த ட்ரக்ல ஏறுறதுக்காக இந்த ஆள் ஓடி போறாரு. ட்ரக் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால மெதுவாக திரும்பி ரோட்டுக்கு வரதுக்கே கொஞ்ச நேரம் ஆகும். இவர் மேலே ஏறுறதுக்காக போய் கடைசியில் அதுக்கு கீழே மாட்டிக்கிட்டாரு. அவரா ஓடி போய் உள்ள போய் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ட்ரக் டிரைவருக்கு இந்த விஷயம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. வண்டியை உடனே நிறுத்தினாலும் அவர் கீழே சிக்கிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு பெரிய ஆறு போகுது. கொஞ்சமும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இந்த ஆத்துக்கு குறுக்க ஒரு பெரிய நீளமான பாலமும் போட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த பாலம் ஆட்கள் நடந்து போய்க்கலாம், சின்ன சின்ன வண்டிகள் போய்க்கலாம், அந்த அளவுக்கு தான் இதோட பலமே இருக்குது. இந்த பாலத்தை தாண்டி மேல வர்ற அளவுக்கு தண்ணியும் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. பாலமே வளைஞ்சு போச்சு பாருங்க. இந்த பாலத்துக்கு நடுவுல இந்த மினி டெம்போ வேகமா வந்திருக்கு அடுத்த கரைக்கு போய் சேர்றதுக்காக. ஆனா பாலத்தோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறதுனால மினி டெம்போ கரெக்டா நடு பாலத்துக்கு வந்து பாலமும் உடைஞ்சு டெம்போவும் உள்ளே விழுந்துடுச்சு. ஆழமான தண்ணிக்குள்ள டெம்போ மூழ்கியே போச்சு. டெம்போ இருந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்ல. கொஞ்சம் உஷாரா இருந்தா இதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஏதோ ஒரு வேகத்துல எப்படியாவது போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சு வந்தவர் கடைசியில இந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். அந்த பக்கம் ட்ரெயின் இப்பதான் மெதுவா கிளம்புது. இங்க இருந்து வேகமா ஒருத்தர் ஓடுறத பாக்குறோம். அவர் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக தான் போறாரு. இந்த ட்ரெயின்ல எப்படியாவது ஏறிடணும் அப்படின்னு வேகமா ஓடுனவர் ட்ரெயினுக்கு பக்கத்துல போயிட்டாரு. ஆனா ட்ரெயின் கிளம்பிடுச்சு. வேகமா போயிட்டு இருக்கிற ட்ரெயினோட படிக்கட்டை பிடிச்சி மேலே ஏறுறதுக்காக போனவர் கரெக்டா தண்டவாளத்துக்கு அடியிலே மாட்டிக்கிட்டாரு. ட்ரெயின் போகும்போது ரெண்டடி தள்ளி தான் நிக்கணும்னு சொல்லுவாங்க. பக்கத்துல போனாலே அது நம்மள உள்ள இழுத்துரும். அதுலயும் ட்ரெயின்ல ஏறுறது இறங்குறதெல்லாம் நடக்காத கதை. இந்த விஷயம் தெரியாம எப்படியாவது ஏறிடலாம் அப்படின்னு நினைச்சு கடைசியில மாட்டிக்கிட்டாரு. சில நேரங்கள்ல கொஞ்சம் அவசரமா கிளம்பாம அமைதியா இருக்கிறதே நல்லதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இங்க ஒரு ட்ரக் நிக்கிறத பாக்குறோம். பின்னாடி ஒரு பைக் வேகமா வந்திருக்கு. வந்த வேகத்துல அது நடு ரோட்ல போகாம கரெக்டா அந்த ட்ரக் மேலே மோதி இருக்கு. அங்க ட்ரக்ல இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஆள் நின்னுட்டு இருக்காரு. அவரு மேலே வந்து முட்டி இருக்கு பாருங்க. அவர் மட்டும் இல்ல, சுத்தி இருந்த யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லதான். அவரு அவரு பாட்டுக்கு அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இங்க நடு ரோட்ல போக வேண்டிய பைக்கு சம்பந்தமே இல்லாம அந்த ட்ரக்ல இருக்கிற அந்த ஆள் மேல மோதி அவரையும் கீழே தள்ளி விட்டு பைக்ல வந்த இவருமே கீழே விழுந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப வெயிட்டான பொருள். மேல இருந்து ரெண்டு பேர் தூக்கி போட்டு கீழே நிக்கிற இவரை கேட்ச் பிடிக்க சொல்றாங்க. இவரும் அதை பிடிச்சிடலாம் போல அப்படின்னு நினைச்சு கேட்ச் பிடிக்கிறதுக்காக வந்தாரு. ஆனா அது ரொம்ப கனமான பொருள். ஒரு ஆளால அதை தாங்கி நிறுத்த முடியாது. அது ரொம்ப கனமா இருந்ததுனால இவர் மேல விழுந்து அதை தாக்கு பிடிக்க முடியாம இவருமே கீழே விழுந்துட்டாரு. கொஞ்சம் யோசிச்சிருந்தா இதை தடுத்திருக்கலாம். வேலை பார்க்குற இடங்கள்ல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க வேண்டியிருக்கு. இங்க இந்த வீடியோல இந்த கடைக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒருத்தர் ஸ்கூட்டர் மேல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. அந்த ஸ்கூட்டர் தான் அவரை பாதுகாத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பின்னாடி இருந்து திடீர்னு ஒரு கார் வேகமா வந்தது. அதை யாரும் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படியே தடுமாறி வந்த வேகத்துல அந்த ஸ்கூட்டர் மேலே தட்டுனதுனால இவர் உடனே உஷாராயி அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. நம்ம ஒரு ஓரமா இருந்தாலும் எப்படியெல்லாம் நம்மளை தேடி வருது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் நேர் ரோட்டை பார்த்து போக வேண்டிய கார் வந்திருக்கிற பாதையை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது காய போட்டு துணி எடுக்கிறதுக்காக தான் இந்த லேடி வந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமா காத்தடிச்சிருக்கு. துணியை எடுத்துட்டு போன அடுத்த செகண்டே எங்கிருந்தோ ஒரு பெரிய மேற்கூரை பறந்து வருது. ரொம்ப கனமானது தான். நல்ல வேளையா அது விழவும் இந்த லேடி அது மேலே ஏறி சவாரி பண்ணவும் கரெக்டா இருந்தது. எல்லா நேரமும் உஷாரா தான் இருக்கணும், முக்கியமா காத்தடிக்கிற நேரங்கள்ல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த செல்ஃபுக்கு கீழே உட்கார்ந்து போனை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். திடீர்னு அந்த இடமே நடுங்கிற மாதிரி தெரிஞ்சது. நல்லாவே குலுங்க ஆரம்பிச்சது. இதுக்கு மேல இங்க இருந்தா அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு இடத்தை விட்டு வேகமா ஓடி போயிட்டாரு. அவர் போன அடுத்த செகண்டே மேலே இருந்து செல்ஃப், அதுல இருந்த மணி அப்படின்னு எல்லாமே கீழே விழ ஆரம்பிச்சது. அந்த இடமே மாறி போயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்டோரத்துல பிளாட்ஃபார்ம்ல சின்ன கடை வச்சிருக்கிறவங்கள தான் பாக்குறோம். திடீர்னு ஒரு கார் ரோட்ல போயிட்டு இருந்தது இந்த பக்கம் நோக்கி வந்திருக்கு. நின்றுட்டு இருந்த மூணு பேரும் உடனே நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு உஷாராயி அந்த இடத்தை விட்டு ஒதுங்கிட்டாங்க. கார் வந்த வேகத்துக்கு கடையே காணாம போயிடுச்சு. எப்படியும் அந்த மூணு பேருக்கு எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பெட்ரோல் பங்க்ல நடக்கிற சம்பவம். இங்க பெட்ரோல் போட்டுட்டு இருந்த அந்த நேரத்துல வேகமா அங்கிருந்து ஒரு ட்ரக் வந்திருக்கு. அந்த ட்ரக் அமைதியா ஒரு இடத்துல நிக்கும் அப்படின்னு பார்த்தா வந்த வேகத்துல இந்த கட்டடத்துல தட்டி நிக்குது பாருங்க. அது மோதின வேகத்துல திடீர்னு புகையெல்லாம் வேற கிளம்ப ஆரம்பிச்சது. கரெக்டா பெட்ரோல் பங்க் பக்கத்துல. அடுத்து என்ன ஆகுமோன்னு எல்லாரும் பரபரப்பா இருந்த நேரத்துல ஏதோ புகை அடங்கி அதோட அமைதியாயிடுச்சு. அங்கிருந்த ஆட்களுக்கு மறக்க முடியாத நிமிடங்களா ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பைக் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ஒருத்தர் தயாராகிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு ட்ரக் வருது. அந்த ட்ரக் முழுவதுமே நிறைய மணல் நிரப்பி இருக்குது. அந்த ட்ரக்குக்கு என்ன ஆச்சுதோ கரெக்டா அந்த பைக்கு கிட்ட வரவும் அப்படியே தடுமாறி சரிஞ்சு மொத்த மணலும் இவர் மேல கொட்டுற நிலைமைக்கு வந்துடுச்சு. உடனே உஷாராயி பைக்கை போட்டுட்டு ஆள் அந்த இடத்த விட்டு ஓடியே போயிட்டாரு. எப்படியெல்லாம் தயாரா இருக்க வேண்டியிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். முன்னாடி ஒரு டிராக்டர் போயிட்டு இருக்கு, பின்னாடி ஒரு லாரி வந்தது. நல்லா வந்துட்டு இருந்த லாரி திடீர்னு டிராக்டர் மேலே ஏறிடுச்சு. டிராக்டர் டிரைவர் ஒரு பக்கமா நகர்ந்துட்டாரு. அதனால அவருக்கு எதுவும் ஆகல. எப்படியெல்லாம் லாரி வந்து ஏறி நிக்குது பாருங்களேன். இனி லாரியை தூக்குனதுக்கு அப்புறம் தான் டிராக்டர் வெளியே வரும் போல, அந்த அளவுக்கு அடியில சிக்கிக்கிச்சு. டிரைவர் எப்படியும் மெதுவா கீழே இறங்கி வந்துட்டாரு. டிரைவர் கிட்ட என்ன ஆச்சுன்னு விசாரிச்சுட்டு எல்லாரும் கூட்டிட்டு போறாங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நிறைய பாரம் ஏத்திட்டு தட்டு தடுமாறி போக முடியாம தள்ளாடி போற ஒரு ட்ரக்கை தான் பாக்குறோம். பக்கத்துல போயிட்டு இருந்த கார் இந்த ட்ரக்கு பக்கத்துல போறது நல்லதில்ல அப்படின்னு ஒரு ஓரமா ஒதுங்கிடுச்சு. ஒரு நிமிஷத்துல எப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணிடுச்சு பாருங்க. அதுக்கப்புறம் எப்படியும் நல்ல நிலைமைக்கு வந்து மறுபடியும் போகுது. இதே மாதிரி இந்த ட்ரக்குக்கு பின்னாடி பைக்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாம ட்ரக் அப்படியே பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. பைக்ல இருக்கிறவங்க பைக் எடுத்துட்டு திரும்புறதுக்கான நேரமெல்லாம் இல்ல. அதனால பைக்கை போட்டுட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. அங்கிருந்து எல்லாரும் வேகமா குரல் கொடுத்ததுனால ட்ரக்கும் அப்படியே நின்றுடுச்சு. ட்ரக்கு கொஞ்சம் வேகமா வந்திருந்ததுன்னா அவ்வளவுதான் போல. இந்த மாதிரி பெரிய வண்டிகளுக்கு பக்கத்துல நிற்கும் போது ரொம்ப உஷாரா இருக்கணும். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல மழை நேரத்துல எங்க போறோம்னே தெரியாம வேகமா போயிட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கை தான் பாக்குறோம். நிறைய ஆட்களும் காரும் பைக்கும் போகக்கூடிய இடம் தான் இது. நிலைமையை தெரிஞ்சுக்கிட்ட டிரைவர் ட்ரக்கை ஒரு பக்கமா ஓரம் கட்டி இந்த பாக்ஸ்ல தட்டி அப்படியே நிறுத்திட்டாரு. அது வந்து வேகம் அந்த மாதிரி நல்ல வேளை யார் மேலேயும் படாம ஒரு பக்கமா நின்றுடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல சேர்ல அமைதியா உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தரை பாக்குறோம். திடீர்னு ஒரு பைக் அப்படியே ஓடி இவரோட காம்பவுண்டுக்குள்ள வந்தது. பைக் வந்ததை பார்த்து ஆள் அதிர்ந்து அப்படியே எந்திரிச்சிட்டாரு. ஆனா ஆள் யாரும் இல்ல, வெறும் பைக் மட்டும் எப்படி வர முடியும் அப்படின்னு ரோட்டை பார்த்து போறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளதான் உட்காந்துருக்காங்க. ஆனா வீட்டை தேடி இப்படி ஒரு வண்டி வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். எதிர்பாராத நேரத்துல ரோட்ல போயிட்டு இருந்த வண்டி இந்த பக்கம் திரும்பி வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அந்த இடத்த விட்டு எந்திரிச்சாச்சு.
ஒரு நிமிஷத்துல இந்த பக்கமா திரும்பி வந்த வண்டி பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. தாறுமாறா ஓடி கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இந்த ஜேசிபி வச்சு கால்வாயில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அங்கே கீழே போயிட்டு இருந்த ஏதோ ஒரு குழாயை உடைச்சாச்சு. அந்த குழாய் உடைஞ்சதும் திடீர்னு அப்படியே நெருப்பு அந்த கால்வாய் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. சுற்றி இருந்த யாரும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் ஓட்டமாக ஓடிட்டாங்க. கடைசியில் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நல்லா இருக்கிற கேட்டு தான். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் பார்க்கும்போது தெரியுது. ஆனால் ஒரு காத்துக்கே தாங்கலை அப்படின்னு சொல்ற மாதிரி காத்தடிக்கிற வேகத்தில் இந்த கேட் அப்படியே பறந்தே போயிடுச்சு. நல்ல வழியா ரோட்ல அந்த நேரத்தில் யாரும் நடந்து போகல. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல திடீர்னு காத்தடிக்க ஆரம்பிச்சது. இவர் எங்க ஓடுறதுன்னே தெரியாம ஓடிட்டு இருக்கிறாரு. இவர் ஓடுன அடுத்த செகண்டே மேல இருந்து ஒரு பெரிய போர்டு கீழே விழுந்திருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடந்த சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த யானை திடீர்னு இந்த கேட்டை திறந்து உள்ளே வந்துடுச்சு. காம்பவுண்டுக்குள்ள பெரிய உருவமா யானையை பார்த்ததும் அந்த வீட்டுல காவலுக்கு இருந்த டாகுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனாலும் தைரியமா வேகமா முன்னாடி ஓடி வந்திருக்கு. ஆனா யானை ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கவும் அந்த டாக் என்ன பண்றது தெரியாம வந்த வழியை பார்த்து மறுபடியும் ஓடி போயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் அந்த பெட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் நல்ல வேளையா யாருக்கும் ஏதோ ஆகலை. இது சுற்றி சுற்றி எல்லா இடமும் வந்திருக்கு. ஏதோ சத்தம் கேட்டது அப்படின்னு தெரிஞ்சு உள்ள இருந்து வெளியே ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ராத்திரி யாரோ நடமாடுறாங்கன்னு அடுத்த நாள் கேமராவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆள் வர சத்தத்தை கேட்டதும் சிறுத்தை இந்த பக்கமா ஓடி போகுது. அவர் அந்த பக்கம் நின்னதுனால ரெண்டு பேரும் சந்திக்காமலே அந்த ராத்திரி போயிடுச்சு. சிறுத்தை இப்படி அடிக்கடி ஊருக்குள்ள நடமாடிட்டு தான் போகுது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரோட்டோரத்துல நாலஞ்சு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. ராத்திரி நேரத்துல திடீர்னு ஒரு கார் வேகமா வந்தது. அந்த கார் வந்த தோரணையே சரியில்லை, அங்கங்க தடுமாறி தான் வந்தது. அதனால இந்த நாலஞ்சு பேரும் உடனே உஷாராயிட்டாங்க. உட்கார்ந்திருந்தவர் எந்திரிச்சு ஓடியே போயிட்டாரு. நின்னுட்டு இருந்த எல்லாரும் அந்த இடத்தை காலி பண்ணிட்டாங்க. நினைச்ச மாதிரியே கார் கரெக்டா அந்த இடத்துல தான் வந்து நின்னு இருக்கு. தட்டு தடுமாறி யாருக்கும் எதுவும் ஆகாம ஒரு வழியா நின்னுடுச்சு. உள்ள இருக்கிற ஆளுக்கு என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு எல்லாரும் ஓடி போறாங்க.